காரணத்தோடு விட்டால் ஒரு நோன்பை கலா செய்தால் அதே கலாவுக்குரிய அந்தஸ்தை அந்த நோன்புடைய நன்மை அல்லாஹ் கொடுப்பான். காரணம் இல்லாமல் கள்ளத்தனமாக வீணாக பொடுபோக்காக விட்டால் அவ்வளவு பெரிய தண்டனை குற்றம். மேராஜுக்கு போன நேரமே ஹதரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒவ்வொரு ஃபர்லான கடமைகளும் விதியாக்கப்பட்டு அந்த கடமைகளை செய்தால் என்ன நன்மைகள், அந்த கடமைகளை உதாசீனம் செய்தால் என்ன தண்டனைகள், வெகுமதி ஒரு பக்கம், வேதனை மறுபக்கம் காட்டப்பட்டதை. அதிலே ரமதானுடைய பங்குக்கு காட்டப்பட்ட சில காட்சிகள் நிர்வாணமாக சில ஆண்களும் பெண்களும் கத்துகிறார்கள், கதறுகிறார்கள், பதறுகிறார்கள். என்ன சத்தம் இது ஜிப்ரீலே? நான் கேட்கிறேன் அலைஹி ஸலாத்து வஸலாம், இது உங்களுடைய உம்மத்தை சார்ந்த சில ஆண்களும் பெண்களும். முஅல்லகீன பிஅராகீபிஹிம், அவர்களை தலைகீழாக தொங்க விடப்பட்டிருக்கிறார்கள். குதிகால் நரம்பை பொகுத்து ஓட்டை போட்டு அவர்களை அறுத்த மாட்டு கடையிலே, இறைச்சி கடையிலே தொங்க விடப்படுவது போல அவர்கள் தலைகீழாக தொங்க விடப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தலைக்கு நேராக சில மலக்குமார்கள் அமர்ந்து கொண்டு முஷப்பகத்துன் அஷ்தாக்குஹும், அவர்களுடைய வாயுடைய ரெண்டு சைடையும் அப்படியே கிழித்து குதறுகிறார்கள். தசீரு அஷ்தாக்குஹும் தமா, அதிலிருந்து ரத்தம் கட்டி கட்டியாக கொட்டிக் கொண்டிருக்கிறது. யார் இவர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டேன். அல்லதீன யுஃப்திரூன கபுல தஹில்லத்தி ஸௌமிஹிம், யா ரசூலல்லாஹ், ரமலான் மாதத்திலே நோன்பு பிடித்து திறக்கும் நேரம் வருவதற்கு முன்னால் பொறுமையை இழந்து இந்த வாயை கட்டுப்படுத்த முடியாமல் கள்ளத்தனமாக அந்த நோன்பை விட்டவர்கள் என்ற கருத்தை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகிறார். அல் ஜஸா மின் ஜின்சில் அமல் என்ற வகையில் பார்க்கின்ற பொழுது செய்த பாவத்திற்கு ஏற்ற மாதிரி தான் அல்லாஹ் தண்டனையை மறுமையிலே வைத்திருக்கிறான். இந்த வாயை கட்டுப்படுத்த முடியாமல் தானே அந்த நோன்பை நீ விட்டு விட்டாய், எனவே இதற்கு பின்னால் உனக்கு எந்த ஜம்மத்திலும் இந்த வாயை திறக்கவே முடியாது போ. வாயில ரெண்டு சைடும் கிழிக்கப்பட்டால் ஒரு மருந்து மாத்திரை குடிக்க கூட வாய் திறக்க முடியாது. சாதாரணமாக எங்களுடைய பல்லுக்கு கடிபடுகின்ற நாக்குடைய வருத்தத்தை தாங்க முடியாத நாம், சில பெற்றோர்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஹத்னா செய்கின்ற பொழுது குழந்தைகளை டாக்டர்மாரிடத்திலே கொண்டு போனால் நான் நினைக்கிறேன் இதுல 100க்கு 99 வீதமான வாப்பமார்கள் அந்த டாக்டர் இடத்தில் அந்த குழந்தையை தூக்கிச் செல்ல மாட்டார்கள். ஏன்? அந்த ஹத்னாவிலே கட் பண்ணப்படுகின்ற அந்த துண்டை ஒரு 2 செகண்ட் வேலை இந்த புள்ள துடிக்கிற துடிப்பும் அவன் தவிக்கிற தவிப்பையும் என்னால் பார்க்க முடியாது, சகிக்க முடியாது. அதனால மச்சான் நீங்க போங்க, மாமாத்தில் என்ன நிம்மதி எங்களுக்கு கிடைக்க போகிறது. கண்ணியமானவர்களே, மாட்டு மத பாடசாலைக்கு அனுப்புங்கள், பரவாயில்லை. அங்கு வருகின்ற குழந்தைகள் எல்லாம் சாப்பாட்டு பார்சலை கொண்டு வருகிறார்கள். அதை என்னுடைய புள்ளை எப்படி பார்த்துக் கொண்டிருப்பான்? நாங்க மனிதன் அல்லவா? இஸ்லாம் இப்படி கஷ்டப்படுத்தியது கிடையாது. அவன் பெருசாவினதற்கு பின்னால் நோன்பு பிடிப்பான், எனவே அவனுக்கு சாப்பாட்டை அனுப்புங்கள் என்று தகப்பன் சொல்லுகிறார் அல்லது தாய் சொல்லுகிறார். நோன்பு பிடிக்க முடியாமலே அந்த குழந்தை வளர்கிறது விபரீதம். திருமணம் முடித்து கூட வெட்கம் கெட்டவர்களாக அந்த நோன்பை பிடிக்காமலே இந்த உலகத்தில் வாழ்ந்து முடிக்கிறார்கள் என்றால், அந்த பிள்ளையை அப்படி பழக்கியவர்கள் கபரிலே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டு அவர்களுடைய அந்த மண்ணறைக்குள்ளே மண்ணோடு மண்ணாகி அந்த கபருக்குள்ளே திரும்ப ஒரு ஜனாதா அடக்கப்பட்டு எந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று தெரியாவிட்டாலும் கூட அந்த கபருக்குள்ளே அவர்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. அமானிதமாக உன்னிடத்திலே தந்த பிள்ளையை என் கடமையை பழக்காமல் என்ன செய்துவிட்டு வந்திருக்கிறாய் என்று அல்லாஹ் கேட்டால் எங்கனம் நாம் அதற்கு பதில் சொல்ல போகிறோம்?
ஆக கண்ணியமானவர்களே, ரமலானை பிடிக்காமல் விட்டுவிட்டால் அது ரொம்ப விளைவு, ரொம்ப பாரதூரமானது. எனவே இந்த விடயத்திலையும் நாங்கள் கவனம் எடுக்க வேண்டும்.